சந்திக்கிறதுல இவ்வளவு ட்ரெஸ் பண்ணி வந்திருக்கப்ப நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ரஷ்யாவுக்கு போய் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன். எனக்கு பாராட்டுறதுக்கு சொல்லாம கை தட்டுறாங்க மக்கள், வாழ்த்துக்கள். எனக்கு பாராட்டுறதுக்கு இவ்வளவு பேர் கூடி இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சங்கத்துல இருந்து பாராட்டுறதுக்கு விஐபி வரேன்னு இருக்காரு. எவ்வளவு நேரம் ஆக போதோ தெரியல. நம்ம விஐபி வந்தா வர சொல்லுங்க, நான் இங்கே தான் வெயிட் பண்ணேன். ஆஹா, ஆ வணக்கம்.
ஐயா ஐயா
நல்ல மைக்கில் பேசுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சூப்பரா இருந்துச்சு.
பயணம்னா எப்படி இருந்துச்சு? நாங்க சொன்ன மாதிரியே ஏழைகளுக்கு இலவச மருத்துவ ஆட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இவ்வளவு நேரம் ஆட்டாம இருந்து
ஆ நவீன் வாழ்கன்னு சொல்லுங்க. அப்படியா கொண்டு போ, நாங்களே பதறி பதறி பேசிக்கிட்டு இருக்கோம்.
நாங்க சொன்ன மாதிரி உங்களை கேன்சரை குணப்படுத்துற டாக்டரா ஆக்கிட்டோம்.
ஆஹா, ஓ
இந்த மக்களுக்கு நீங்க இலவசமா சேவை பண்ணணும்.
ஏங்க வாழ்த்துறது சொன்னா இலவசம் சார் எடுத்தவங்க. இங்க பாருங்க, இவங்க அனுப்புற காசுல தான் நான் போய் ரஷ்யால படிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆமா
அதுக்குன்னு ஓசியா மருத்துவம் பார்த்தா ஏன் புள்ள குட்டி நடுத்தவர்கள் இருக்கும்லங்க.
ஐயா, இல்லையா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏழைகளின் மருத்துவன்ற விருதை உங்களுக்கு கொடுக்கலாம்னு அமைச்சர்கிட்ட போய் பேசிட்டு வந்திருக்கோம்.
அதையும் பேசிட்டீங்களா? ஏண்டா இவங்களை வச்சுட்டு ஒண்ணும் செய்ய முடியாது போல தெரியுது. ஏங்க இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒவ்வொரு வருஷமும் மருத்துவருக்கு விருது கொடுப்பாங்க, அந்த விருதா?
ஆமா, அந்த விருது உங்களுக்கு தான்.
ஆத்தாடி. ஏங்க ஆஹா, ஏதாவது ஒரு ஆக்டிங்க போட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏழைகளின் மருத்துவற்ற அவார்டை வாங்கிட வேண்டியதுதான். நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். சரி, ஏதோ மாலை மரியாதை நீங்க. ஆஹா, எல்லாம் கேட்டு வாங்க வேண்டியது இருக்கு. அருமை அருமை, வாங்க.
உங்க பணி மேலும் சிறக்க.
ஆஹா, ஏங்க இப்படி டூப்ளிகேட் மாலையா போடுவீங்க? இப்படி டூப்ளிகேட் டாக்டர் நினைச்சிட மாட்டாங்களா? நல்ல வேலை சாலாவது ஒரிஜினலா போட்டாங்க. நன்றிங்க, ரொம்ப நன்றி. போட்ட வேற அதுல சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆஹா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படியாவது ஏழைகளின் டாக்டர் அவார்டு வாங்கிட வேண்டியதுதான். சரி, ரஷ்யாவுக்கு போனே கிளினிக்கை விட்டு போனேன். என் கம்பவுண்டர்கிட்ட கிளினிக்கை வித்துருக்கானா கடை கட்டி வித்துருக்கானான்னு தெரியல. போய் கிளினிக்ல போய் பாக்குறேன் என் பொழப்ப. என் கம்பவுண்டரை பார்த்தா வர சொல்லுங்க. கம்பவுண்டரு
சார்
ஆஹா, இங்க வர கைத்தட்டம்.
சார்
ஏடா ஏ நில்லு, டாக்டரை விட கம்பவுண்டருக்கு வரவேற்பு ஜாஸ்தியா இருக்கடா. என்னங்கடா அது?
இந்த கமாண்டர் காமகோடி, இந்த கமாண்டர் காமகோடி.
அங்க பார்த்து சொல்லுங்க. இங்க பாருங்க, ஏய் உன் பேர் இது யாரா டேபிள் இங்க ஓட்டது? இங்க பாரு, இப்ப நான் காசு வாங்குற டாக்டர் எப்படி கன்ஃபார்ம் பண்றேன் பாருங்க. பேர்லயே கம்பவுண்டர் பேர்ல என்ன வச்சிருக்கேன்? கோடி. நல்லா தூக்கிட்டீங்கடா. பாபா கோடி அவர்கள் வாங்க. சரி, எப்ப பயந்துகிட்டே வந்துட்டா கிளினிக்கை கடை கடை கட்டு. நல்ல வேளை பார்த்திருக்கேன். நான் படிக்க போன நேரத்துல யாரும் என்னை தேடி வந்தாங்களா?
சார் நிறைய V வந்தாங்க சார். நான் சொன்னேன், எங்க டாக்டர் போய் ரஷ்யாக்கு
உங்க டாக்டர் பேயா? என்னடா சொல்ற?
சார், எங்க டாக்டர் போய்
போ, தெளிவா பேசு, கலரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட போறாங்க.
ரஷ்யால போய் டாக்டர் கேன்சருக்காக டாக்டர் படிச்சுட்டு வந்திருக்காரு.
ஏன்டா உளர்ற? ஐயோ ரோலிங் ஆகுது, மெதுவா பேசு, நம்ம மக்கள் தான்.
நம்ம டாக்டர் ரஷ்யா போய் கேன்சர் ட்ரீட்மெண்ட்காக படிச்சுட்டு வந்திருக்காருன்னு சொன்னேன்.
ஆஹா சூப்பர்.
நம்ம ஏரியால இனிமே யாராலையும் கேன்சரால சாக மாட்டோம்னு சொல்லிட்டு சார்.
ஏங்க சிரிக்கிறீங்க, எவ்வளவு அறிவா பேசுவாருங்க புள்ள. கேன்சருக்கு டாக்டர் படிச்சுட்டு வந்திருக்காரு. இனி நம்ம ஏரியால ஒரு ஆள் கூட கேன்சர் சாக மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்து அமைதியா இருக்கீங்க. கை தட்டியாங்க. அடுத்து
சார், நம்ம ஊர்ல சொல்லிட்டு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட சிறந்த ஏழைகளின் டாக்டர் பட்டம் உங்களுக்கு தானே.
உனக்கு தெரிஞ்சு வச்சா
நம்ம ஏரியாக்குள்ள சொல்லிட்டு இருக்காங்க சார்.
சரி. அடுத்து என்ன பேசுறாங்க?
இலவச மருத்துவமா?
போடா லூசு பையன், நல்லா பேசிக்கிட்டு இலவச மருத்துவமா. ஏடா ஏன் பொண்டாட்டி பிள்ளைகளை எப்படி காப்பாத்துறது? உனக்கு எப்படி சம்பளம் கொடுக்கறது? தொப்பி வாங்க காசுலாம் நாங்களே அட்டையில செஞ்சு தந்திருக்கோம். இவர் இலவச மருத்துவமா முகர கட்டிய பாரு. சரி வா, இந்த வெளியே சொல்லிடாதடா, ஒரு அவார்டு காட்டி பாவலை பண்ணி நடிக்கிறதுடா. வெளியே வேற உள்ள வேற, சரியா? சரி, மச மசன்னு பேசி
ஐயோ ஐயா, என்ன இது உலகமெல்லாம் நடிப்பா இருக்கும் போலயே.
என்னடா மைண்ட் வாய்ஸ் சத்தமா பேசிக்கிட்டு இருக்க? ஆத்தாடி இவனை முதல் வேலையை விட்டு காலி பண்ணணும்டா. சரி, மச மசன்னு பேசாம வெளியே யாரோ வந்திருக்கா, யாருன்னு பாரு போ.
சார், ஒரு நல்ல செய்தி, நம்ம சந்தான நகரோட பெரிய பணக்காரர் வந்திருக்காரு சார்.
என்னது? ஆஹா, வயிற்றுல பாலை வார்த்து தாட்டா.
சார், பெரிய பணக்காரரு, அஞ்சு அஞ்சு ரூபாய் கூட தரமாட்டாரு பசங்க.
ஏண்டா நீ என்னைய கேவலப்படுத்துறியா அவரை கேவலப்படுத்துறியாடா? பணக்காரன் எவ்வளவு பணம் கொடுப்பாரு?
சார், அட்வான்ஸ் ஐநூறு ரூபாய் கட்ட கொடுப்பாரு சார்.
சரி ரைட், ரொம்ப வாய புழக்காத. அவர் ரொம்ப நேரம் போயிட போறாரு, வர சொல்ல உள்ள.
சார் சார் வாங்க சார், வாங்க சார்.
ஆகா முதல் வசூல். ஆஹா இங்க வாரு, இங்க வாரு, மைக்கோட வர்றான் பாரு, பிச்சுட்டானா?
சார் அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நல்ல கஷ்டப்பட்டு ஒட்டி வச்சிருந்தாரு, அதையும் பிச்சுட்டான். வா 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 சார் வணக்கம், வாங்க.
என்ன சார் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நான் மருத்துவர்ல. சரி நீங்க நல்லா இருக்கீங்களா?
அப்படியா சார்? நான் நல்லா இருக்கேன் சார்.
உங்களுக்கு உடம்பு என்ன செய்யுது?
எனக்கெல்லாம் உடம்பு நல்லா தான் சார் இருக்கு.
ஆ
எங்க தாத்தாக்கு தான் சார் உட்கார இடத்துல கட்டி.
கொஞ்சம் தள்ளி உட்காந்து சொல்ல வேண்டியதானே?
சார் ஏன் சார் நீங்க வேற, ஒரு வாரமா அவரை அழுதுட்டு இருக்கார் சார் வழியில.
அழுதுட்டு இருக்காரா? இங்க வாங்க.
ஆமா
நீங்க சந்தன் நகர்ல பெரிய விஐபி, காசுக்கார பார்ட்டி.
ஆமா
நீங்க போன தடவை உங்க வீட்டுக்கு வயிற்றுக்கு கொண்டு போய் பல கட்டை அள்ளி எரிஞ்சீங்க. இது மட்டும் இல்ல, நம்ம தலைவருக்கே உட்கார இடத்துல சின்ன கட்டி இருந்துச்சு. போன வாரம் நான் சின்ன கட்டி தான், உண்மை உண்மையை நினைச்சிடாதீங்க. நான் தான் வீட்டுக்கு போய் சரி பண்ணேன். அதனால விசாரிச்சுக்கோங்க. உங்களை மாதிரி விஐபிலாம் இங்க வரக்கூடாது. நான் உங்களை வந்து பார்க்கணும். சொல்லுங்க.
இப்ப நான் உங்கள்கிட்ட அட்மிஷன் வாங்குறதுக்காண்டி வந்திருக்கேன்.
ஓ, அப்பாயின்மெண்ட் ஸ்கூல் அட்மிஷன்.
அப்பாயின்மெண்ட் எப்ப எங்க தாத்தாவை கூப்பிட்டு வரணும்?
அண்ணே, இதுல ஸ்கூல் அட்மிஷன் வாங்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு கொஞ்சம் ரோலிங் ஆகுது.
சரி,
சொல்லுங்க
இப்போ அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்காண்டி எங்க தாத்தாவுக்கு அப்பாயின்மெண்ட் கூப்பிட்டு வரக்காண்டி சார்.
சார். போங்க சார். நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரு, நீங்க போய் இந்த எங்க கிளினிக் வரலாமா? முதல்ல விஐபிக்கெல்லாம் நான் வீட்டுல வந்து பாக்குறேன் சார். வர சனிக்கிழமை.
சரிங்க சார்.
ஒரு நிமிஷம், உங்களைய இந்த கிளினிக்ல பார்க்காம இல்ல பக்கத்து கிளினிக்ல போய் பார்ப்பாங்க.
உங்களை வேற யோசிச்சிருக்கான் பாருங்க. போத்தாடி கவுண்டர் கரெக்டா போடுறேன். சரி, உன்னை அப்புறம் இந்த மாசம் சம்பளம் கட்டுறேன் உனக்கு.
இல்ல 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 வேணாம் வேணாம்.
ரைட், கவனிங்க. உங்களை மாதிரி விஐபி இங்க வரக்கூடாது. நான் வர்ற சனிக்கிழமை உங்க வீட்டுக்கு வர்றேன். உங்க தாத்தாவை காப்பாத்தி உங்க பாட்டிட்ட முழுசா கொடுக்க வேண்டியது கட்டிய புறம் கிளியர் பண்ணி ஏன் வேலை.
சரிங்க சார். Okay sir.
Right.
சரி டிரைவர் டிரைவர் வாங்க.
டிரைவரா கொஞ்சம் ஒரு டிரைவரை பாருங்க. வாங்க வாங்க வாங்க.
வர சரி
உங்க பைக்கை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஓவரா பேசுறதுக்கு நவீன் ஆஃப் பண்ணி விட்டாரு. ஆ, எல்லா பைக்கும் ஆஃப் பண்ணிட்டாங்களா? போச்சுரா. நல்ல வேலை என் பைக்கை விட்டாங்க.
என்ன சார் டிரைவர் சொல்றீங்க?
மைக்கு மைக்கு.
சார் என்ன சார் டிரைவர் சொல்றீங்க?
ஆ
ஆளு பார்க்கவே வெள்ளைக்காரன் மாதிரி இருக்காரு.
சரி, ரைட்டு. உனக்கு ஒரு கவுண்டர். பேசுங்க.
டிரைவர் வர சனிக்கிழமை காலையில எட்டு மணிக்கு ஷார்ப்பா டாக்டர் வீட்டு வாசல்ல வர.
ஆ,
டாக்டருக்கு எந்த கார்ல வரணும்னு சார் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோ.
ரைட்டு. நீங்க அப்படியே முதுகு காமிக்காம நேரம் நில்லுங்க.
ஓகே சார். நீனும் டிரைவர் கூட வர. டாக்டருக்கு டாக்டருக்கு சேஃப்டியா வர.
சூப்பர். ஆ, இப்ப டிரைவர்
ஏன் டாக்டருக்கு வர தெரியாதா?
ரைட்டா. உன் மைக்கை சும்மா ஆஃப் பண்ணல, நிஜமா தான் ஆஃப் பண்ணிருக்காங்க.
வர தெரியாது. அவர் சின்ன வயசுலயே எப்படிப்பட்ட ஆளு.
எப்படிப்பட்ட ஆளு?
ஏய், ஏண்டா எங்களை உட்காரத்து நீங்களே பேசிக்கிறீங்க? நாங்க வேணா வீட்டுக்கு போயிட்டு வரவா? டிரைவரை பேச விடுங்கடா.
இல்ல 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 வேணாம் வேணாம், உட்காருங்க உட்காருங்க.
டிரைவர் வாங்க.
சார், அன்னைக்கு உங்களுக்கு மாதிரி அன்னைக்கு மாதிரி ஆடி கார்ல கூட்டிட்டு வரவா இல்ல பிஎம்டபிள்யூல கூட்டிட்டு வரவா சார்?
ஏய், அஞ்சு ரூபா கொடுத்தாலே கட்ட வண்டியில வர வேண்டாம். ஆடிக்காரா நீங்க என்ன வண்டி அனுப்புனா வந்துருவேங்க, கவலைப்படாதீங்க. சனிக்கிழமை அங்க வந்துருவேன் சார். சாப்பிட்டு வரவா எப்படி? கட்ட எங்கடா?
சார் உங்களுக்கு பறக்கிறது, நீந்துறது, மிதக்கிறது எல்லாத்தையும் போட்டுடலாம் சார் உங்களுக்கு.
ஆஹா, பேசாம இருக்க எச்சி வருது. ஐயோ.
சரிங்க சார். போன தடவை மாதிரி அம்மான் மெஸ்ல நாட்டுக்கோழி பிரியாணி, ஆமா, குமார் மெஸ்ல நண்டு லாலிபப்பு எல்லாம் போட்டுடலாம் சார்.
ஓ, நம்ம மதுரை அம்மா பத்திரியா? ஐயோ, ஏ ரைட்டு. சரி, என் வீட்டுல எங்க வீட்டுக்காரமா ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. பார்சல் ஏதாவது?
பார்சலும் இருக்கு சார். எவ்வளவு கேட்டாலும் தந்துருவோம் சார்.
ஐயோ போக நீங்க. அருமை அருமை. ஏங்க நீங்க கவலைப்படாதீங்க. உங்க தாத்தாக்கு எங்க கட்டி இருந்தாலும் காலி பண்றேன். Right, okay. சரி,
சரி சார். டேய் ஒரு ஐநூறு ஆகட்டும்.
அப்பாயின்மெண்ட்டுக்கு அக்கா
ஏய், சாரோட ரேஞ்ச் என்னன்னு தெரியுங்களா? ஐம்பது ரூபா கட்டு எடுக்கிற, ஐநூறு ரூபா கட்டு எடுக்கிறேன்
இங்க வர சண்டையை பாரு, கட்டுக்கு போகடாக்கிட்டு.
சார். இப்போதைக்கு அப்பாயின்மெண்ட்டுக்காண்டி உங்களுக்கு கட்டு சார்.
ஏ ஆஹா,
நீங்க வீட்டுக்கு வாங்க, இன்னும் ஒரு அஞ்சு கட்டு எக்ஸ்ட்ரா.
ஏ போகடாக்கிட்டு. ஐயோ, ஐநூறு அப்பாயின்மெண்ட்டுக்கு ஐநூறு ரூபா கட்டா?
ஆமாங்க சார்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு. முக்கியமா இருங்க, சனிக்கிழமை கார் அனுப்புறீங்க, தாத்தா வந்து பாக்குறேன்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
சார் நம்மளுக்கு கொஞ்சம் ஏதாவது பார்த்து வந்துருங்க.
ஏ என்னடா குசு குசுன்னு?
நீங்களும் டாக்டருக்குள்ள வந்துருங்க சார். உங்களுக்கு படையல் போட்டுருவோம்,
ஆமா தம்பி
போடுறீங்க
மனுஷ படையல் போட்டுடலாம்.
இங்க வர்றாங்க. ஸ்கிரிப்ட்ல இல்லாதான் பேசுறாங்க, மைக் கிடைச்சு. வாங்க வாங்க அடுத்து. டேய் சரி சார் நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம். நான் சனிக்கிழமை உங்க வீட்டுக்கு வந்துடுறேன். ஏய் பாத்தியா என்னது?
சரிங்க சார்.
சார் ஐநூறு ரூபா கட்டு சார்.
ரைட்டு, மச மசன்னு பேசிட்டு இருக்காம வேற யாரோ கிளினிக் வந்துருக்காங்க, போய் பாரு போ.
ஐயோ சார், ஒரு துக்க செய்தி சார்.
ஏன் என்ன உங்க தாத்தாக்கு உட்கார இடத்துல கட்டியா?
சார் எங்க தாத்தா செத்து போயிட்டார் சார்.
நல்ல வேலை தப்பிச்சுட்டான்.
சார் பரம ஏழை, அஞ்சு பைசா கூட தேடாரு, தினக்கூலி வேற வாக்குறாராம்.
ஐயா எங்க தினக்கூலியா?
ஆமா.
ஐயா
அப்புறம் அவன் பையனுக்கு உடம்பு சரியில்லையா வந்திருக்காரு.
போச்சுடா. ஐயா ஏண்டா இப்பத்தான் கட்டு கட்டா வராங்க
ஏன் சார் உங்களுக்கு உட்கார இடத்துல கட்டி வந்துருச்சா?
பத்தியா? போட்டான் பத்தியா? ஏண்டா நீ டாக்டர் வித்திர போல தெரியுது. சரி இவரு நம்ம ஏழைகளாலே அலர்ஜிடா, வெளியே அவார்டு காட்டி பேசுறதுடா. ஏழையை பார்த்தவங்களை தொட்டு வைத்தியம் பார்க்கற அருவருப்பா இருக்கும்டா. அஞ்சு பைசா
தொடாம வைத்தியம் பாருங்க.
ஆத்தாடி, இங்க பாரு, அஞ்சு பைசா தேராது.
ஆ
இப்பத்தான் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஐநூறு ரூபா கட்டு. அவங்களை ஏதாவது சொல்லி அனுப்பி விடுறாண்டி போடும்.
சொல்லுங்க தம்பி, உங்களுக்கு என்ன வேணும்?
தம்பியா முகர கட்டியா பாரு.
ஆ
ஐயா, நான் Santhanam nagar ல இருந்து வரேன்யா.
ஆத்தாடி,
அன்றாட கூலியா.
ஓகே.
பையனுக்கு ஒரு வாரமா உடம்பு சரியில்லையா.
அஜித்து தினக்கூலியா?
டாக்டரை பார்க்கணும்யா, கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கய்யா.
என்னங்க பையனுக்கு வியாதின்னு சொல்றீங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஏ நீ போடுற கவு தம்பி, நீ போடுற கவுண்டருக்கு எல்லாரும் சேர்த்துட்டு இருக்கா.
ஐயா, நீங்க போய் டாக்டரை வர சொல்லுங்க.
யாரோ பாவம் தப்பு.
சார் அவர் பையனுக்கு உடம்பு சரியில்லையா, அதான் உங்களை பார்க்க வந்திருக்காரு சார்.
ஏய் நான் சொன்னேன், அவர் தினக்கூலின்றாப்புல கேட்டுக்கிட்டே இருக்கேன். அஞ்சு பைசா தேராது. இன்னொன்னு பார்த்தா பஞ்ச பரதேசிய மாதிரி இருக்காங்க.
அப்படியா
எனக்கு தொடுறதுக்கே அருவருப்பா இருக்கு. டாக்டர் அவசர வேலையா வேற கிளினிக்கு ஆபரேஷனுக்கு போயிட்டான்னு சொல்லி தொடரா உங்க வீட்டுல மழை பெய்ய.
சார்? ஆபரேஷன் பேர் என்ன சார்?
முத உனக்கு பயிற்சி ஆபரேஷன் பண்ண போறேன், போடா முதல்ல.
ஐயா டாக்டர் வந்து ஆபரேஷன் விஷயமா அடுத்த கிளினிக் போயிருக்காரு, அடுத்த வாரம் வந்து பாருங்க.
ஐயா, அடுத்த வாரம் வரைக்கும் என் பையனுக்கு தாங்காதய்யா, கொஞ்சம் பாருங்கய்யா. டாக்டர் சவுண்ட் இப்பதான் கேட்டுச்சுயா, கொஞ்சம் பாருங்கய்யா.
சரி, இவ்வளவு சொல்றீங்க, நான் எதுக்கும் முயற்சி பண்ணி பார்க்கிறேன்.
ஏடா சத்தம் கம்மியா பேசுறா கேக்குறியாடா? பேஷண்ட் முத கொண்டு கேக்குதுடா. அவனை வச்சுக்கிட்டு என்ன வாயில வெளியதே வைக்கணும் உனக்கு. ஏய் சொல்லு.
சார் பார்க்கவே பாவமா இருக்கு சார்.
ஆ
அவர் பையனுக்கு வேற உடம்பு சரியில்லையா, பார்த்தே நாலு நாள் ஆச்சு போல.
சரி போச்சுடா.
ஏதாச்சும் பார்த்து பண்ணி விடுங்க சார்.
டேய், இவ்வளவு அக்கறை படுறவே உனக்கு மாத்திரை கடன் தெரியுமில்ல, உன் கையில மாத்திரை கொடுத்து அனுப்பி தொலைடா. என்னடா ஏழைகள்ல பிடிக்காதான் புரியுது அவனுக்கு. போ, ஏ ஐநூறு ரூபா வச்சுக்கோ. ஏய் ஏய் ம் அனுப்ப விடுறா. ஐயோ கடவுளை நினைச்சாலே அருவருப்பா இருக்கு.
தம்பி, இது பிரிஸ்கிரிப்ஷன்.
வர்றோம்.
ஆ, அதுக்கு மாத்திரை மருந்து இருக்கு.
ஆ
போற வழியில மெடிக்கல்ல வாங்கிக்கோங்க.
ஐயா டாக்டரை பார்க்க வந்தேன், டாக்டர் தான் மருந்து கொடுக்கல, கம்பவுண்டர் கொடுத்துருக்காரு. என் ஆண்டவன் தான் என் மகனை காப்பாத்தணையா. நன்றியா.
ஆ, போயிட்டு வாங்க.
எப்படியோ பேர் வாங்கிட்டேன். வா, அனுப்பிட்டியா?
அனுப்பிட்டேன் சார்.
ரைட்டு, சரி நான் கிளம்புறேன்.
எங்க
டேய், அவன்கிட்ட ஆபரேஷன் போய் சொன்னேன்டா. எனக்கு லண்டன்ல மூணு மணிக்கு Santhanam Nagar ல பிளைட்ல ஏற போறேன். லண்டன்ல பொங்கல் விழா, என்னைய மாதிரி டாக்டர்ஸ் விஐபி எல்லாம் அங்க இருக்காங்க.
சார்? ஃபிளைட் நேம் என்ன சார்?
சொல்லுவாங்க இப்ப முகர கட்டிய அந்த ஏழை எல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு டைமே இல்லை. ஐநூறு ரூபா கத்தை வாங்கணுமா, விஐபி மாதிரி ஆளுகளை பார்த்தோமா, ஃபாரின்ல பொங்கல் கொண்டாட மாதிரி இருக்க போறேன்டா. நீ பாத்துக்க கிளினிக்க, நான் கிளம்பிட்டேன்.
சார், நம்ம ஏரியால பொங்கல் கொண்டாடுவாங்க சார்.
நீ கொண்டாடு பொங்கி பொங்கி
சார், போக்கிரி பொங்கல் பாட்டுலாம் போடுவாங்க. அங்க போனா லைஃப் is அப்படின்னு போடுவாங்க சார்.
ஓவரை பாடுனா மைக் எடுத்து வாயிலே போட்டுருவேன். நான் கிளம்பிட்டேன், லண்டனுக்கு போறேன். முகர கட்டியா போறேன்.
சார், நானும் வரேன். நானும் வரேன் சார். கூட்டு போங்க.
ஆஹா, லண்டனுக்கு கிளம்பிட்டேன் நானு.
ஆ,
என்னைய பூரா லண்டன்ல வந்து பாரு. இனிமேலும் மதுரை பக்கம் தலை ஏய் பிளைட் கிளைட் மாறி ஏறிட போறேன்.
சார், டிக்கெட்டுக்கு
பேசாம வர்றா. கிளம்பிட்டேன் நான் லண்டனுக்கு போயிட்டு வர்றேன். எனக்கு பொங்கல் லண்டன்ல தான். ஆஹா, வந்துட்டு வந்து பிளைட் நிக்குது. கிளம்பிட்டேன். ஐயா
அச்சோ, யாரோ கீழே விழுந்துட்டாரே, யாரும் பாடுறா பாடுறா. ஏய் மைனா, தண்ணி ஏறா, தண்ணி ஏறா, தண்ணி ஏறா, மைனா தண்ணி ஏறா.
ஐயா காப்பாத்துங்க ஐயா, தண்ணி ஐயா காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா. அடிக்காதா தெளிக்கிற மாதிரி நடிக்க சொன்னா நேராவே அடிக்காங்க.
ஏய் அவன் டாக்டரா?
ஐயா ஐயா ஐயா,
நீங்க கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்கய்யா.
ஏ கம்பவுண்டர் சீன்லேயே இல்லை பேசுறேன் பாரு, அவனை முருகுது நமக்கு. ஐயா நீங்க பேசுங்க.
ஐயா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் மகனை கூட்டிட்டு வந்திருந்தேன். அந்த ஏழை நாதையா.
ஓ ஐயா ஐயா என்னை மன்னிச்சிருக்க. நான் ஏழைகளை தொட்டிருக்கே அருவருப்பா நினைச்ச டாக்டர் நானு. ஆனா நீங்க மட்டும் இன்னைக்கு இல்லாட்டி என் உயிர் போயிருக்கும். என்னை நீங்க காப்பாத்திட்டீங்க. ஆனா யார தொட்டா அருவருப்பா நினைச்சனோ அவங்களே என்னை தொட்டு காப்பாத்துற மாதிரி கடவுள் எனக்கு புத்தியை கொடுத்துட்டாரு. எவர் அதுக்கு மூணு பேர் கை தட்ட ஆரம்பிச்சாங்க. எல்லாம் புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இங்க பாரு சார். ஆஹா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க.
கவலைப்படாதீங்க, நான் காப்பாத்துறேன், அவங்களை காப்பாத்துறேன், காப்பாத்திடுவேன், கவலைப்படாதீங்க.
தூக்கம் தூக்க முடியல நினைச்சு கஷ்டம். ஜேசிபியை கூப்பிட்டா தான் தூக்க முடியும். ஆமா, எப்படியாவது காப்பாத்துங்க. ஆஹா, ஆஹா, அப்பா, ஆஸ்பத்திரிக்கு போறோம், பயப்படாதீங்க. அப்பாடா,
ஐயோ சார், உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஏய் இவன் வந்துட்டானா? இதுக்கு வழியே பரவாயில்லையே. ஆத்தாடி, ஏ ஏ வாடா.
வணக்கம் வணக்கம் சார். என்ன சார் உடம்புக்கு என்னாச்சு?
ஏ உடம்பு இப்ப பிரியாணி சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
எனக்கு
ஏடா அது அதையும் விட மாட்டேங்கிறான் பாருங்க. ஏடா லண்டனுக்கு போறேன், ஏழைகளை பார்த்தாலே அருவருப்பா இருக்குன்னு நினைச்சேன். எனக்கு கடவுள் நல்ல பாடத்தை கொடுத்துட்டாரா. போற உள்ள ஒரு மாட்டு வண்டி அடிச்சு என்னை தூக்கி எரிஞ்சிட்டாங்க.
சார் அவங்கள்ட்ட அப்பயா சொன்ன சார், உள்ள ஒரு வேஷம் வெளியே ஒரு வேஷம் போடாங்கன்ட்டு,
என்ன சொன்னேன்? ஏ கரெக்டா பேச வேண்டாம்.
உள்ள ஒரு வேஷம் வெளியே ஒரு வேஷம் போடாங்கன்ட்டு. ஏழைகளை பார்த்தா ஏன் சார் இலக்காரமா பாக்குறீங்க?
ஆஹா,
என்ன சார் ஐநூறு ரூபாய் கட்டு வாங்கி அல்பாக்ஸ்ல போக பாத்தீங்க சார்?
ஏ அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐநூறு ரூபாய்க்கு நடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு. ஏ சூப்பரா, உண்மையில நான் இதே எழுதியே கொடுக்கல. ஆனா இங்க பாரு, இந்த பொங்கலோட நான் திருந்திட்டேன்டா. ஏழைகள் சிரிப்புலதான் இறைவன் இருக்கான். நான் வந்து பணத்துல ஆசைப்பட்டு எங்கேயோ போய் கொண்டாட நினைச்சேன். அந்த ஏழை இல்லாட்டி இந்த டாக்டர் இன்னைக்கு உயிரோடே இல்லை. நீங்க நான் மட்டும் இல்ல, நீங்களும் முடிவு பண்ணிக்கங்க, ஏழையின் சிரிப்பில் மட்டும்தான் இறைவன் இருக்கான். ஏழைகளை நம்ம பார்க்க பார்க்க இறைவன் நம்ம வாழ்க்கையை உயர்த்துவான். இவ்வளவு நேரம் பார்த்து ரசிச்ச எல்லாருக்கும் நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
சார் லண்டன் டிக்கெட் எங்க? அய்யோ டிக்கெட்டு பதினேழாயிரம் ரூபாய் டிக்கெட் சார்.
வந்துச்சு இன்னொரு.
நாடகம் முடிஞ்சு முக்கால் மணி நேரம் ஆச்சு. டிக்கெட் எங்கவா போ, அங்க போய் வாங்கிக்கோ.
மிக ஒரு அருமையான ஒரு கான்செப்ட் வச்சு இன்னைக்கு.